அப்படி சாப்பிடு சாப்பிட்டு பாருங்க, நல்லா வேற லெவல். கேஜியா ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இல்லை வந்துட்டுது பாப்போம்.
ஆனால் உண்மையாக இதுக்கும் நான் ஏதோ நிறைய வருமானு தான் நினைச்சு நான்.
நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு இது, நல்ல இதுக்கும் ஃபோர் ஆ பிறந்த நாள் எனக்கு அம்மா வீட்டை வீட்டை எங்களுடைய அம்மா
இதுல கேக் கட் பண்றதுக்கு ஏத்த செட் போன் இருக்கு. சிக்கன் சிந்தாமணி நல்ல அது இருநூற்றி முப்பது ரூபா வித்தது.
சிந்தாமணி.
நாங்க ஏஎல் படிக்க.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது எஸ்கே.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world.
நான்
இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா,
கேஜியா சரியாக களைச்சு போனா கேஜியா அந்த கதையில பார்க்கவே தெரியுது. இன்றைக்கு இந்த வீடியோ எல்லாம் சரியாக களைச்சு போய் கதைக்கிறா. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், மறுபடியும் எங்கே வந்திருக்கோம் கேஜியா? யார்
மேலே காட்டுங்க அந்த இது.
இதை பார்த்தா தெரியும்.
முதல்ல நாங்கள் வந்து சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்துருந்தோம்.
சேலம் யாழ்ப்பாணத்தில் முதல் முதல் நாங்கள் கடை துறக்கிறதுக்கு முதலே வந்து ஓப்பனிங்கில் சாப்பிட்னாங்க SalemRRBiriyani.
ஆ
இப்போ ரெண்டாம் தரம் வந்திருக்கோம், கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கோம். எப்படி மாறி இருக்குது, எவ்வளவு மாறி இருக்குது, என்னென்ன புது சாப்பாடு இருக்குது. நாங்கள் முதல் வந்து பிரியாணி
சாப்பிடக்க பிரியாணி மட்டும்தான் லான்ச் பண்ணினவ.
ம் அப்போ
இப்போ கணக்கு டிஷ்ஷஸ் வெரைட்டியை வந்துட்டுதுன்னு சொல்லிச்சுன்னா
அதால் பிரியாணியை தவிர வேறு என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிட்றப்பாகத்தான் வந்தாங்க. இது அடுத்த எங்களோட ஃபுட் ப்ளாக்காக இருக்குது. என்ன யாழ்ப்பாணத்தில் ஒரு நாலஞ்சு கடை எடுத்திருக்கோம், சாப்பாடு கடை. இன்றைக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம்.
நாலஞ்சில் கூட எடுத்துருக்கோம்.
ஆனால் கூட எடுத்திருக்கோம். ஆனால் நாங்கள் இது முதல் வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் கடையும் சரியான வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது பாருங்க.
மேலே டெக்கரேஷன்ஸ்
இந்த அதெல்லாம் நான் வடிவாக காட்டுறேன் உங்களுக்கு. செம்மையாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. உள்ளுக்கு சாப்பாடும் அப்படி தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஆகையால் உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு புதுசாக எங்களோட சேனலுக்கு யாராவது வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காமல் ம் மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள.
கேஜியாண்ட பட்டி கடும் லோவாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வடிவாக தண்டி இருக்காங்க. என்ன கேஜியா?
வேறு லெவல் பிங்க் கலர் பூ எல்லாம் போட்டிருக்கேன். வேறு லெவலில் இருக்கு
ஆ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே வேறு லெவலில் இருக்குண்ணா. சரி, அப்படி உள்ளே போங்க பார்ப்போம்.
இது. ஓகே.
போனால் உள்ளுக்கு போகிறேன். இன்றைக்கு டுடே ஸ்பெஷல் கேஜியா
ஓ டுடே ஸ்பெஷல்னு போட்டு mutton bone soup, mutton fry, mutton sukka, chicken Chintamani, நல்லி ஃப்ரை, நாட்டுக்கோழி கிரேவி அண்டு போட்டிருக்குது.
சிந்தாமணியா? ஆ சரி, அப்போ இன்றைக்கு டுடே ஸ்பெஷல் ஒன்று ஸ்பெஷல் பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சம் இதில் ஒன்றை ட்ரை பண்ணுவோம்.
உள்ளே போ வெளியில். ஓகே, உள்ளுக்கு கேஜியா
நாங்கள் முதல் வரைக்குள்ள அந்த டெக்கரேஷன் எல்லாம் வேறு மாதிரி இருந்தது.
வித்தியாசமாக இருந்தால் இப்போ கொஞ்சம் மாற்றி இருக்கணும்.
ஆ, இந்த வெக்கைக்கு உள்ளுக்கு வர சும்மா ஏசி அடிக்குது, வேற லெவல்.
ஏசி நல்லா இருக்கு. ஆனால் வெளியில் அந்த ஃபோட்டோ எடுக்க வேறு லெவலில் இருக்குமே எனக்கு அந்த இது இதுவும் ஃபோ
ஆ, இதுல கேக் கட் பண்றதுக்கு ஏத்த செட்டா நல்லா இருக்கு என்ன?
ஆ பிறந்த நாளாண்ணா பிறந்த நாள். ஆனால் முதல் வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது.
ஆ, பிங்க் கலர்ல இருந்தது.
இது வேறு இது வேறு டிசைன், பிங்க் கலர் டிசைனில் இருந்து அடிக்கடி மாத்திரமோ இல்லை இந்த மாதிரின்னு தெரியலை.
நான் போட்டோ எல்லாம் எடுத்தேனா ஓம் போல.
ஆனால் கேக் அது பர்த்டேக்கு அந்த சோடிப்பினம் தானே, அதே மாதிரி இருக்குது.
ம்,
இங்கே தண்ணி எல்லாம் வச்சு இது ஸ்பெஷல் இதுன்னு நினைக்கிறேன். வேறு வித்தியாசமான, அதாவது தனிமையான ஒரு இடம். கேஜிஆர் தங்குற இடத்த போயிருந்துட்டா.
முதல் நாங்க வரைக்கும் இந்த மெனு கார்டு இல்லை.
ஆ ஏண்டா நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே வந்து நீங்கள் இப்போ என்ன மொத்தமாக இருக்குன்னு பாருங்க.
சரி, இப்போ கணக்க பக்கங்கள் இருக்கு.
இன்றைக்கு என்ன ஆர்டர் செய்ய போகிறீங்க கேஜியா?
எனக்கு தெரியல, பார்ப்போம்.
ம் ம்
இங்கே சிக்னேச்சர் டிஷ் இருக்குதாம்.
ஆ
அதில் மட்டன் கறி, கோழி வறுவல், ப்ரான்ஸ்,
எனக்கு மட்டன் போன் சூப் வேணும்.
mutton bone soup. Okay,
ம்
கணக்கு இருக்குது. நான் அதில் சில இதுகளை சொல்கிறேன்.
ஆ
கொயின் பரோட்டான்னு இருக்கு பாருங்க, சின்ன பரோட்டா.
ஆ
கொயினண்டா சில்லறை காசல்ல.
ஆ சின்ன சின்ன பரோட்டா இருக்கு.
நல்லி ஃப்ரை இருக்கு, இளநீர் பாயாசம், ஓ தோசை, பிரியாணி சூப்.
இந் இந்தியாவில் போய் சாப்பிட தேவையில்லைண்ணா, இங்கேயே இருக்குல்ல.
மற்றது சிக்கனிலேயே கணக்கு வெரைட்டிகள் இருக்கு. நாட்டுக்கோழி, மட்டன், சீ ஃபுட், அப்புறம் வெஜிடபிளுக்கு இருக்குது, முட்டைக்கு புரிம்ப டிஷ் இருக்கு.
என்னதான் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட இல்லாது.
ஓ, நான் சாப்பிடல, அது சக்திக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். மற்ற தந்தூரி சிக்கன், கெபாப் எல்லாம் இருக்கு.
ஆ
Chicken gravy, mutton gravy, veg gravy, எல்லாத்துலேயும் வேறு வேறு வெரைட்டி இருக்கு சக்தி.
நான் கேள்விப்படாத பேர் எல்லாம் இருக்கு. அதால நான் இன்றைக்கு ஆ
இப்போ மட்டன் கிரேவியண்டா அதுலேயே நாலு வகை இருக்கு.
ஆ
பரோட்டா இருக்கு, பரோட்டா முந்நூறுரூவாவா. கொத்து பரோட்டா, ரொட்டி, தோசை, தோசையிலேயே நாலு வகை, மட்டன் கறி தோசை, சிக்கன்.
சரி, நீங்கள் விட்டால் ஃபுல்லாக மெனுக்காட்டாவே பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆ முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஆ முனி இந்த கிட்ஸுக்கு புரியுமா சாப்பாடு இருக்குது.
ஆ அந்த உரைப்பு இல்லாத மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
கிட்ஸ் மெனு, சைனீஸ் சாப்பாடு இருக்குது, சைனீஸ் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது.
சரி, இன்றைக்கு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ண போகிறீங்க?
நான் எனக்கு இந்த ஃப்ரெஷ் ஜூஸுகள் இருக்குது, அதில் ஒன்று ஆர்டர் பண்ண போகிறேன்.
ஆ ஆ
சக்தி தான் யோசிக்க போகிறார் இப்போ என்னன்னு.
ஓகே, பார்ப்போம்.
நாங்கள் வடிவாக பிளான் பண்ணுவோம்.
இப்போ நாங்கள் ஒரு நாலு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னென்ன கேஜிக்கா?
மட்டன் போன் சூப் உண்டு,
ம் அது எனக்கு உண்மையாகவே நல்லா விடுவோம் போன்.
மற்றது பட்டர் நான், மற்றது சிக்கன் டிக்கா சக்தி, கார்லிக் போட்ட சிக்கன் டிக்கா.
சிக்கன் டிக்கா அது நல்லா இருக்கும். அது நான் நல்லா இருக்கும் வந்து ஃபோட்டோவில் பார்த்தா நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்க்கல.
ம்
ஸோ
நான் சாப்பிட்றத பார்த்துருக்குறேன் சும்மா யூடியூப்பில் ஆட்கள். இன்றைக்கு தான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணேன்.
நான் உங்க- என்ன என்ன இப்போ என்ன சொன்னால் பிரியாணி இங்கே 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 ஸ்பெஷலாக பிரியாணி தான். ஆஹ் ஏற்கனவே வந்து பிரியாணி சாப்பிட்ருக்கோம், அதால் அது சாப்பிடல. ஆஹ் பார்க்காதாக்கள் அதை நீங்கள் போய் பார்க்கலாம், எங்களோட யூடியூப்பில் இருக்குது, வீடியோவில் வீடியோவில் இருக்க முதல் வந்து நாங்கள் சாப்பிட்டது இருக்குது.
நாங்கள் இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றோம்.
ஸோ அதால் நாங்கள் பிரியாணி எடுத்து சாப்பிடல.
போன முறை வரைக்கும் நாங்கள் இவரை எல்லாம் மீட் பண்ணினாங்க இந்த ஓனரை.
ம், இது ஓனர் இவர் என்ன பேர் காட்டுங்க இவரை.
என்ன பேர் அவருக்கு அதை மறந்து,
இவருக்கு எட்டு பேர் தான். என்ன பேர்? சேலமா தமிழ் செல்வன் பேர்.
தமிழ்ச்செல்வன்.
அஹ் அவரை மீட் பண்ணாங்க. நான் வீடியோவில் கதைக்க முடியலை. ஏன்னு சொன்னால் அவர் அஹ், நான் கொஞ்சம் அழுக்காக இருக்கு, இல்லை இல்லை அழுக்காக இருக்கிறேன், ஏன்னா வேலை செய்து போட்டு வந்தேன், அவர் ஓனர் வேலை செய்து போட்டு வந்தவர் என்று சொல்லி நாங்கள் ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம்.
ஓ, அவசரமாக இருந்தது.
நாங்கள் அதால் அவரோட கதைக்க முடியலை. இப்போ நாங்கள் மல்லி சூப்பா, என்ன சூப் கேச்சியா? Bones போன் சூப்.
mutton bone soup. இங்கே கலக்கி எல்லாம் இருக்குது.
அதுதான், அதுக்கு தான் நான்
கலக்கி என்று வினம் வந்த ஓம்லெட், இந்த மசாலா கலக்கி எல்லாமே
கலக்கி இந்தியாவில் கலக்கின்னு சொல்லணும். எனக்கு உண்மையாகவே இந்தியாவுக்கு போகணுமெண்டு கேஜியா காசு. ஏன் கேஜியா? ஆ இந்தியாவுக்கு போகணும்னு கேஜியா காசு.
சாப்பிட்றதுக்கு
எனக்கும் கேஜியாவுக்கு பிறகு அந்த கேஜியான்ற ஆசை எனக்கும் தொத்திட்டுது. இந்தியாவுக்கு போய் சாப்பாட்டுக்காகவே இந்தியாவுக்கு போகணும்னு ஆசை.
வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும் அங்கே.
ஆனால் இப்போ அந்த சாப்பாடெல்லாம் இங்கேயே இருக்குதுன்றேக்க எங்களுக்கு ஓகே, நல்ல விஷயம், சாப்பிட பார்க்கலாம் தானேன்னு சொல்லி போட்டு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து அஹ், ரொட்டி இருந்தது.
நல்லா
ரொட்டி எடுக்கணும்னு பார்த்தா ரொட்டி வளமையாகவே சாப்பிட்றது, பரோட்டா வளமையாகவே சாப்பிட்றது.
பரோட்டா. ஓ,
ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதால் நான் எடுத்திருக்கிறேன். நான் கேஜியாக சாப்பிட்டுருக்கேன்.
நான் நீங்கள்
நான் நான் சாப்பிட்றதுல எங்கே இருக்குன்னா மலேசியாவில் இருக்க சாப்பிட்டேன். வேறு ஒரு பஞ்சாபி இந்த கடையில் தான் போய் சாப்பிட்டேன். இந்தியாவில் பஞ்சாபி ஆக்கிற கடையில் தான் சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு அந்த நான். அதே மாதிரி இங்கே இருக்குமான்னு தெரியல, பார்க்கலாம்.
இப்போ சக்தி தனக்கு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டார். நான் பரவாயில்லை இன்றைக்கு நான் பிடிச்ச மேங்கோ ஜூஸ் இங்கே இருக்குது.
இன்றைக்கு ஒரு ஆளை காட்டி காட்டி கேஜியாக்கு மேங்கோ ஜூஸ் இங்கே இருந்துட்டுது. அதுதான் ஒரு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போட்டிலும் பாருங்க, SalemRRBiriyani தண்ணி.
ஓ, நானும் கவனிக்கவே இல்லை. மற்ற தண்ணி எங்கே நான் பிடிச்சிருந்தேன் இந்த சில்வர் கப் என்ன, மற்ற இடங்கள்ல எல்லாம் இந்த கிளாஸ் வைக்கிறவ, இது நல்லா இருக்கு.
ஆனால் சில பிளாஸ்டிக் கிளாஸ் எல்லாம் இருக்கும், சில்வர் கப். ஆனால் இந்த இந்த இப்படியான பாரம்பரிய சில சில இடங்கள்ல சில்வர், ப பித்தளை, அந்த அஹ், பித்தளை கப் அதிலெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஓ, பித்தளை.
அதில் எல்லாம் தண்ணி குடித்தா உண்மையாகவே நல்லா இருக்கும்.
ஆனால் நாங்கள் முதல் முதல் சேலம் இங்கே பிரியாணி வந்து சாப்பிட சாப்பிட்டவங்களோட வீடியோவில் இங்கே எனக்கு கமெண்ட் வந்தது, ஆக்களும் சொன்னவே இல்லை பிரியாணி சரியில்லை.
நல்ல இல்லை உண்மை நிறைய பேர் சொன்ன நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் வேறு லெவலில் இருந்தது.
ஆனால் இன்னும் உதவி நாங்கள் சாப்பிட்ட வேறு லெவலில் இருந்தது.
என்ன இல்லை அந்த டைம் என்னன்னு சொன்னால் நான் நான் நினைச்சேன் என்னன்னு சொன்னால் இவங்க ஒரே நடையாக செய்து கொண்டு வந்து வைப்பாங்க.
பாப்போம் முண்டைக்கு எப்படி இருக்குதுன்றத.
ஓகே, Oh thank you. இந்த ஐட்டம் வந்துட்டுது.
சக்திக்கு அவ்வளோ.
உண்மையாகவே நான் எதிர்பார்த்தது மட்டன் போன் சூப் வந்து ஒரு பெரிய இதில் வரும்னு சொல்லி வந்தது இப்படி தான் வந்திருக்கு.
ஆ அப்போ மட்டன் போன் சூப் எவ்வளோ வந்து பார்த்தேன் நீங்கள்?
பார்க்கல, விலை பார்க்கல கேதியா.
இல்லை, நாங்கள் அதை பார்த்து அது சரியாக ஒன்று யோசிப்போம்.
ம் கேதியா அஞ்சூறு அன்றைக்க.
அளவு ஆ அஞ்சூறுரூவா.
ஓகே ஓகே ம் விலை பா கேதியா, நாங்கள் விலை பார்க்காம ஆர்டர் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டோம்ல.
ஓகே, மட்டன் விலை கூட தானே.
சரி இருக்கா, எடுத்து கிட்ட காட்டுங்க.
ஆனால் நாங்கள் பெரிய பெரிய சாப்பாடுகள் அந்த ஓட பண்ணையில் அன்றைக்கு
எனக்கு அம்மா வீட்டை வீட்டை எங்களுடைய அம்மா செய்ததால சூப்பை விட இது நல்லா இல்லை, அதை நான் சொல்கிறேன்.
போன் இருக்கு.
உண்மையாகவே எனக்கு பிடிக்கல.
ஆ
மற்றது என்னன்னு சொன்னால் சூடும் இல்லை விளாண்டு. இங்கே நேரத்துக்கு எல்லாம் செய்து வை
இப்போ எங்களோட மாமாவா இருந்தா திருப்பி கொடுத்து விட்டுருப்பாரு, சூடாக்கி கொண்டு வாங்குவோம்.
சுட வைக்கிடுவாங்க. நான் நினைக்கிறேன் இங்கே பிரியாணியும் அப்படித்தான் கேஜியா, நேரத்துக்கே செய்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறதுலையோ என்னவோ அந்த உடனே உடனே சாப்பிடலாம் நல்லா இருக்கும்.
ஐயோ, இதுக்கு எனக்கு பிடிக்கல.
டைம் போக போக சாப்பிட நல்லா இருக்கு.
இதே எனக்கு பிடிக்கலைன்னா
எனக்கு நான் உண்மையாகவே நல்ல ஒரு
சில வேளை இது இந்த டேஸ்ட் இதாக தான் இருக்கும்.
இருக்கலாம், சில நேரம் டேஸ்ட் இதாக இருக்கலாம் அதால. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் எனக்கு பிடிக்கலன்றா போல மற்றாக்களுக்கு பிடிக்காம இருக்காது.
ஏன்னா இது மற்றாக்களுக்கு பிடிக்கும், இது இந்த டேஸ்ட் இதாக தான் இருக்கும்.
ம் ஆனால் நல்ல சத்து
அந்த சரக்கு தூள் மாதிரி அந்த வாசங்கள் மணக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
மணக்குது. ஆனால் இதை விட நல்லா சூப் வீட்டை செய்வேன் நம்ம நினைக்கிறேன். எங்களை விட்டா நல்லா அம்மா செய்வா, நல்லா சூப் நல்லா செய்வா.
ஒருக்கா செய்து தந்தவாதான்.
இதை விட கேஜியான மேங்கோ.
Thanks. என்ன மேங்கோ ஜூஸ் வந்து அப்புறம் எதுக்கு பெப்பர் போட்டு வச்சிருக்கீனா?
இன்னொரு இங்கே இன்னொரு என்ன இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா உடனுடனே வருது. என்ன கேதியா, முதல் நாங்கள் வந்து நின்ற டைமுக்கும் முதல் வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆனது, இப்போ உடனே உடனே வருது.
ஓ, லேட் ஆனது. சில வேளை நாங்கள் சொன்ன சாப்பாடுகள் அப்படியா இருக்குமோ?
அப்படியா இருக்கலாம். ம் பெப்பர் கூடவா போட்டுது உரைக்குது.
இதுக்கும் ஒரு பெப்பர் போட்டிருக்கணுமா? நான் பரவாயில்ல, ஒரே அடிக்கையில தான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு உண்மையாவே. இதை ஆர்டர் பண்ண ஆனால் அது சத்து டேஸ்ட் இல்லை தான், ஆனால் உண்மையாகவே ஹெல்த்தி ஃபுட். நான் இது ஆர்டர் பண்ணிட்டா கடும் எதிர்பார்ப்போடு ஆர்டர் பண்ணான்.
எனக்கு ஹெல்ப்
ஆனால் அந்த அது எதிர்பார்ப்பெல்லாம் உள்ள உடைஞ்சிட்டு.
சக்தி அந்த முன் இதில் வச்சு சொல்லிட்டார் தனக்கு இந்த மட்டன் போன் சூப் வேணுமென்று.
ஏனண்டா ஏன் ஏனண்டா எனக்கு இது ஏன் வித்தியாசம் தெரியாண்டா, இதை விட நல்ல சூப் நான் குடிச்சிருக்கேன்.
ஹாப்பி ஹோம் இல்லை.
ஹாப்பி ஒன்
நாங்கள் இந்த கடையை ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் போட வேணும், போடவே இல்லை சக்தி.
போடையில ஒரு நாளைக்கு பார்ப்போம். அங்கே சூப் சூப் எனக்கு நல்ல விருப்பம், அங்கத்திய சூப் அதால நல்லா இருக்கும்.
சக்தியும் அவன் டீமும் பாட்டியண்டா போகிற ஒரே ஒரு இடம் அந்த கடை தான். எங்கட கிட்ட இருக்குது, நல்ல பெரிய கடை. என்ன இப்போ புதுசாக்கினோம்.
பார்ப்போம் இப்போ இது இல்லை நான் மாற்றிட்டேன். ஆனால் மேங்கோ ஜூஸ் நல்லா இருக்குது. அடுத்ததாக வரப்போகிறத பார்ப்போம். அதிலையும் பார்த்து தான் மற்றது என்னன்னு சொன்னால், இந்த கடை ஓனர்கிட்ட இன்டர்வியூ பார்த்து நான் பேட்டி, அவர் சொல்லியிருக்கிறார் தனக்கு இது ஃபெயிலியர் தானா.
ஏன்னா
ஏன்னு சொன்னால் இந்தியாவில் அவைகள் சமைச்சு கொடுக்கறதுக்கேற்ற அந்த வாசனை திரவியங்கள், அரசியல் அதுகள் எல்லாம் இங்கே இல்லையா, அதெல்லாம் அங்கே தானாம் இருக்கு. அவற்றை டேஸ்ட்டுக்கு அவற்றை இதுக்கு கொண்டு வரக்கூடிய சாமான் அங்கே தானாம் இருக்கு.
அப்ப அதெல்லாம் அவர் இங்க கொண்டு வரவன்
இங்கே கொண்டு வரணும். கொண்டு வந்தா தான் தண்ட அளவுக்கு, அதாவது தண்ட வளமையான சாப்பாடை எடுக்க முடியும். மற்றது என்னொன்று சொன்னார் அவர், இங்க இருக்கிற ஆட்டு ஆடு மாதிரி வேறு எங்கேயுமே அவர் சாப்பிடலையா. யாழ் ஆமா கரண்ட் இது என்ன நாங்க சாப்பிட்டு கொண்டிருக்கே கரண்ட் நின்றுது. ஓ my God.
இனி வரும். அன்னே நாங்க களைச்சு போகணும்.
ஆ கரண்ட் வந்துட்டுது. கரண்ட் வந்த அப்புறம் மிச்சத்தை சொல்றேன். என்னன்னு சொன்னா, ஆ யாழ்ப்பாணத்தின் ஆட்டு தானா உலகத்திலே சரியான டேஸ்டான ஆடு. அது அவர் சொன்னார், அந்த யாழ்ப்பாண ஆடு சாப்பிட்டுட்டு நீங்க கை கழுவு கழுவு கழுவுன்னு கழுவினாலும் அந்த வாசம் உங்களோட கையை விட்டு போகாது. அது உண்மைதான்.
வாசமும் போகாது, அந்த கொழுப்பும் போகாது. கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்கள் சாப்பிட்டா சரிக்காத. ஆனா பரவாயில்ல, சனம் வந்து ஒண்ணுதான் இருக்கு கடைக்கு. என்ன சக்தி
என்ன கரண்ட் நின்று இப்ப நான் நினைக்கிறேன் விளையாடுது, கரண்ட் எங்களோட விளையாடுது. உண்மையாக
கரண்ட் நின்றுட்டு அந்த ஜெனி போட்டிருக்கு நம்மள.
முதலாவது சாப்பாட்டுல நான்
இதுக்குள்ள லைம் எல்லாமே தேசிக்காய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன்.
மேங்கோ ஜூஸ் வேற லெவல்ல இருக்கு. ஆனா இதுல ஏமாந்துட்டேன். அடுத்த சாப்பாட்டை பார்ப்போம்.
ஆனா என்ன எல்லாம் கொஞ்சம் கோஸ்ட்லியா இருக்கு. மேங்கோ ஜூஸ் அறுநூறுவா, ஒரேஞ்சில் என்ன இருநூற்றம்பது ரூபா. அதுல நல்ல திக்காயம் இருக்கும். அதுல நான் போனேன்னாலே ஒரேஞ்சில் எனக்கு ஸ்பெஷலா மாங் மாம்பழம் எல்லாம் வெட்டி போட்டு தரும்.
இவா கஸ்டமர் பாத்தீங்களா, அந்த கடைக்கு விளம்பரம் தர்றா.
இல்லை
ஆனா உண்மையா இதுக்கும் நான் ஏதோ நிறைய வருமானு தான் நினைச்சு நான் அதுண்ட என்ன விலை கேஜி ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறு சம்திங்.
நான் அன்றைக்கே இது கொஞ்சம் கூட வருமானு தான் நினைச்சேன். ஆனா நான் ஏமாந்துட்டேன்.
ஓகே வந்துட்டது. பாப்போம் எப்படி இருக்குன்னு.
இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு தான்
Butter naan, chicken tikka,
okay வந்துட்டுது. இது என்ன ஐட்டமாக இருக்குன்னு கேட்க எனக்கு தெரியல.
இது மயோனீஸ்,
இது
இது சீஸோ வெங்காயமா வெங்காயம்.
ம் வெங்காயத்துக்கு தூள் நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டாக.
ம் அவ சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இப்போ நாங்கள் இப்படி தான் சாப்பிடணும்.
சிக்கன் அடடட பொறுங்க, அதை நாங்கள் காட்டுறோம்.
இப்படி குத்தி, இல்லை இல்லை தெரியுதா, இப்படி குத்தி இதில் தொட்டு அதில் தொட்டு இல்லாது. ஏன்னா உண்மையான மயோனிஸ் நல்ல விருப்பம் சரியா. ஆனால்
என்ன பார்க்க வச்சு சாப்பிட கவலை வேற.
இல்லை இப்படியே மேலாப்பில் தடவி கேஜி அஞ்சு பாருங்க, இப்படியே மேலாப்பில் தடவி இதை எடுக்க முடியுமோ தெரியல.
ம்
எடுக்க முடிஞ்சா அதையும் தூக்கி அப்படியே மேலாப்பில் போட்டு இப்படியே வச்சு இது
ம் ம்
ம்
எப்படி சக்தி புழுவ போற? நான் அவர் உம்மண்டு வரைக்கும் நான் அவரையே பார்த்து கொண்டிருக்கணுமா? நான் அங்கால பார்த்து கொண்டிருக்க போறேன்.
உண்மையாகவே மட்டன் சூப்பில் ஏமாந்து போட்டு பயந்தோண்டு இருந்தேன் நான். இதிலையும் நான் ஏமாறத்தான் போகிறேன்னு சொல்லி. ஆனால் வேற லெவல் கேதியா ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இல்லை, நான் வந்தா இந்த லெமன் விடட்டே.
ஒரு சின்ன துண்டு தானும் சாப்பிடுவாங்க. அதை விடுங்க. உங்களோட உங்களோட ஆசையை நான் எங்க எடுப்பேன்? அவ நல்ல டேஸ்டாக இருக்குதானே, ஏதாவது செய்து பழுதாக்குவோம் அப்படி ஒரு எண்ணம்.
இல்லை
ஆனால் இப்போ இதை எடுத்து இதை தொட்டு கேதியாக்கு நான் ஏன் சாப்பிடக்கூடாது?
வேண்டாம், நான் பயமா இருக்கு.
அறுவை இருக்கும்.
சாப்பிடலாம். ஓ ம்
இதுலேயும் தொட்டுத்தான். ம் அப்படியே சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
சின்னனா?
இது சின்ன துண்டு தான், அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உண்மையாகவே எனக்கு கரண்டி வேண்டாம், எனக்கு டீசன்ட் வேண்டாம்.
ம்
இதை எடுத்து இப்படியே வச்சு
நல்லா இருக்கும்.
உண்மையாகவே அந்த மாதிரி இருக்கு. நான்
நார்மலாக சிக்கன் வயிற்று பிரட்டுறது இப்போ ஓகே
ஏன் இப்படி நான் நீங்கள் செய்யக்கூடாது? நீங்கள் செய்கிற நான் அப்படி இல்லையே.
செய்யலாம். ஓம் சக்தி அதே ஏதோ தெரியும் அப்படி வர்றது இல்லை. இந்த நான் நல்ல சொப்டா இருக்கேன்னு
உண்மையா அந்த மாதிரி இருக்கு. மயோனிஸ் ஆ மயோனிஸ் ரொம்ப கூடாதுன்னு சொல்கிறத, ஆனால் எனக்கு சரியாக இருக்கும்.
தட்டு
ம்
நான் சாப்பிட்டு பார்ப்போம். வேற லெவல். நான் செய்கிற நான் இந்த டேஸ்ட் தான் இது. ஆ
எத்தனை நான் நல்லா இருக்கு. இது அது இது போய் சொல்லலாம், இந்த நான் நல்லா இருக்கு.
எனக்கு நான் நான் செய்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆனால் நான்ல நான் முதல் சாசம் நான் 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 எள்ளெல்லாம் போட்டு வரும் சில நேரம் நல்லா இருக்கும். அந்த எள்ளெல்லாம் போட்டு வேற லெவலில் இருக்கும்.
அந்த நாங்கள் ஒருக்கா செஞ்சோம் வெளிநாட்டான் நான்
ஞாபகம் இல்லை.
பக்கெட்டில் வந்துச்சுது.
ஆ எள்ளெல்லாம் போட்டு வந்தது என்ன, எள்ளெல்லாம் போட்டு நல்ல இதாக இருக்கும். அது சாப்பிடவே அந்த மாதிரி இருக்கும். உண்மையாகவே இது டேஸ்ட் தரமாக தான் இருக்குது. അതിൻ്റെ விலைக்கு ஆயிரத்தி
அப்போ நீங்கள் சிக்கன் டிக்காவோட நானையும் சேர்த்து சாப்பிடுங்க.
அதான் செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இப்படி எப்போ
சக்தி இந்த சின்ன சவர்மாவை மேக் பண்ணுற சக்தி இந்த காம்பினேஷனை பாருங்க.
சாப்பிடும்.
இதெல்லாம் இந்த வேலன் பொடிக்கு குடுக்கலும் தானே, நீங்களே சாப்பிடுங்க.
வாசனை அனுப்பிடுறேன்.
நாங்க வேலன் வந்து நிக்க பிளான் பண்ணினாங்க இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு, அப்புறம் கேன்சல் ஆக்கிட்டோம். என்ன வீட்டை சமைச்சதால அதெல்லாம் கேன்சல் ஆயிட்டோம். சக்தி இல்லை சக்தி
பசிக்கு சாப்பிட இயலாது, ருசிக்கு சாப்பிடலாம். இவா தண்டை பங்கும் ஏதோ இருக்கணும்னு ஏதோ செய்கிறா.
இப்படி நாங்கள் சவர்மா செய்கிற மாதிரி. ஏனடா கணக்க மயோனிஸ் இருக்கு, அப்புறம் சக்தி மிச்சம் மட்டும்.
நான் ஒரு காலம் மிச்சம் பண்ண மாட்டேன்.
ஆ போடுங்க.
இல்லை அதை பிச்சு தான் போடணும். பையன் பையன்
எங்களை பார்த்து சிரிப்பினோம் நினைக்கிறேன் எல்லாரும்.
சிரிக்கட்டும், அப்படித்தானே சாப்பிட்றது,
அதுல மூணு பிள்ளைகள் இருக்கணும், அவன் எங்களை பார்த்து தான் சிரிச்சு கொண்டிருக்கணும்.
அது பிரச்சனை இல்லை.
இது என்னன்னு செய்திருப்பினோம் இந்த க வெங்காயம் ஏதோ மசாலா போட்டிருக்கணும் என்ன, இப்படியே சுத்தி போட்டு சாப்பிடுங்க.
ஆனால் அது நல்லா இருக்கு. நம்ம ஆ வித்தியாசமான மசாலா இதை போட்டிருக்கோம்னா நல்லா.
நான் உங்களை செய்து தரேன் விடுங்க.
கேஜியா தண்டை பங்காளி போட்டு செய்கிறா.
கை தானே எங்களுக்கு ஆயுதம், இதுல கரண்டியை வச்சதால எங்களுக்கு
ஆனால் உண்மையாகவே கையாலாம் சாப்பிடுவேன். ஏன்னு சொன்னால் எங்கட கை நாங்கள் கழுவி பாவிக்கிறோம். இந்த கரண்டி எத்தனை சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு அந்த புது கரண்டி தெரியும் இல்லை தானே.
அதான் அதண்டா உண்மைதான்.
கேஜியா என்ன செய்கிறான்னு சொன்னால், என்ன செய்கிற கேஜியா?
சவர்மா
சவர்மா செய்யுது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டேஸ்ட் வாயில் இருக்குது, நல்லா இருக்கு. என்ன செய்கிறேன்னு கேளுங்க.
அது சொல்ல மாட்டேன்.
ம் சரி ஓகே, நான் சுற்றுறேன்.
அப்புறம் இதுவும் விடுவோம் கொஞ்சம்.
அது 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 இருக்கு, காணும் காணும் எனக்கு அது நல்லா இருக்கு. இப்போ ஆமாம் எங்க
இப்ப சக்தி சவர்மா சாப்பிட போறாரா? பாத்தீங்களே, நாங்க சவர்மா ஆர்டர் பண்ணவே இல்லை, இப்ப சவர்மா சாப்பிடுறோம்.
ம் அந்த மாதிரி அந்த மாதிரி உண்மையாகவே வேற லெவலில் இருக்கு.
எப்படி
என்ன கேஜியா பார்க்க வச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கத்தான் இன்னும் நல்லா இருக்கு.
நான் நானும் நினைச்சேன் என்ன பார்க்க வச்சு சாப்பிட்ற கவலையா இருக்குன்னு. என்ன செய்ய, எல்லாம் கால கஷ்டம். ஆனா கணக்கு ஆட்கள் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும்.
நல்லா நிறைய பேர் வரீங்கன்னா நான் நினைக்கிறேன் பிரியாணி இப்போ நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். முதலும் நல்லா இருந்தது, இப்போ இன்னும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்
அதால் அடுத்த ரவுண்ட் பிரியாணிக்கு
கூடுதலா எல்லாருமே பிரியாணி தான் ஆர்டர் பண்ணினோம். நாங்க பார்த்ததுக்கு பிரியாணி தான். என்ன சக்தி?
அது என்னண்டா பிரியாணி தான், SalemRRBiriyani தான் இந்த கடை.
ஆ மெயின் டிஷ் பிரியாணி.
இங்க வந்து
பாப்போம், இன்னொரு நாளைக்கு வந்து பிரியாணி சாப்பிடுவோம்.
பிரியாணி மற்றது இன்னொரு நாள் நான் சாப்பிடக்கூடிய நாள் வந்து பரோட்டா இருக்குல்ல, அதுல அந்த பன் பரோட்டா, நூல் பரோட்டா, ஸ்வீட் பரோட்டா எல்லாமே இருக்கு.
ம் ம்
எல்லா ரெசிபியும் இருக்கு. இந்த எல்லா வகையான பரோட்டாவும் இருக்கு.
ம் சரியா பார்த்து வச்சுட்டா. ஒரு வேட்டை ஒன்று இருக்குது, எப்ப தெரியா.
அது பிறகு
வேடனின் பயணம் ஆரம்பம். கேஜியா கேஜியாக பார்க்க பார்க்க பொறுக்கல, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. மெல்ல மெல்ல எடுத்து கடிக்கிறா.
நான் சாப்பிட்றேன்,
நான் தான் சாப்பிடுவேன். இதுக்கு ஏன் இந்த பேர் வந்தது நான்?
நான் செய்யறதால.
நம்ம நான் செய்தான்
நீ
இந்த படி எடுபடையில. ஆனா எனக்கு சரியான சந்தேகம், ஏன் இப்படி ஒரு பேர் வந்தான்னு சொல்லி. இப்ப இதை எடுத்து தொட்டு
இப்ப என்ன சொல்ல போறீங்க? சிக்கன் டிக்கா பரவாயில்ல,
ம் பரவாயில்ல, இல்லை நல்லா இருக்கு.
இந்த காசுக்கு ஓகே.
ம்
சூப் தான் மாத்திட்டு சில வேளை சிக்கன் சூப் அதுகள் சில வேளை நல்லா இருக்குமோ தெரியல.
மட்டன் சூப் நான் இல்லை இல்லை மட்டன் சூப் தான் வேற லெவலில் இருக்கும்.
ஆ
அதே இப்படி இருக்கே எனக்கு கண்டா நான் நினைக்கல. ஆனால் நல்ல காலம் மட்டன் சூப்பரை மட்டும் நிப்பாட்டாம இதையும் எடுத்தோம். இதை எடுத்தபடியாக தான் அந்த இது தெரியுது. இல்லாட்டி நாங்கள் பேசிட்டு போயிருப்போம்.
அந்த சிக்னேச்சர் இவன் அந்த கைப்பக்குவம் இருக்குது இந்த சாப்பாடுகள்ல.
சில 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 ஐட்டங்கள் தான் இருக்குது, அதுகள் நீங்கள் தேடி எடுக்கணும்.
அதெல்லாம் இப்ப ஒவ்வொரு வரைக்கும் ஒவ்வொன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பார்.
ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் சூடு இல்லாமல் இருக்குது. அதுதான் இங்கே எனக்கு என்ன இவங்களை என்னன்னு சொன்னால் நிறைய தான் செய்து வச்சுட்டு கிள்ளி கிள்ளி கொடுத்தாங்க.
செய்து வச்சுட்டு.
இந்தியாவில் இருக்கு தெரியும், அப்படி அண்டா நிறைய பிரியாணி எடுத்துட்டு வார வைக்க அப்படி செய்து செய்து கொடுப்போம்.
ஓ
அதே மாதிரி அதான் பிரச்சனை.
ஆனா கூடுதலா இந்த கடைகள்ல உடனே உடனே தான் செய்வினா. என்ன எங்கட கடை
யார் எங்க யாழ்ப்பாணத்தில் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தரைக்க சுடுதா சூடாக இருக்கும், இங்கே சூடு இல்லை. எனக்கு மயோனிஸ் நல்ல விருப்பம் உண்டபடியா இது பிடிச்சிருக்கோம். இல்லை உண்மையாகவே நல்லா இருக்கும், உண்மையாக நல்லா இருக்கும்.
சிக்கன் நல்லா தான் இருக்கும். நல்லா வேகி ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் போட்டு வேக வச்சிருக்கணும். அந்த பொரிக்கையில அந்த பாபிக்யூ மாதிரி என்ன சக்தி
ம் ம் ம்
பொரிக்கையில. ஆனா முந்தி கேஎஃப்சியும் பீஸா ஹட்டும் தான் இங்க இருக்கிறதுக்குள்ளேயே அந்த இதான சாப்பாடு.
யாழ்ப்பாணத்தில்
இப்ப அது அவ ரெண்டு பேரையும் பீட் பண்ண இவ்வளவு கடைகள் வந்துட்டது. டப் டப் டப்புன்னு வந்துட்டு என்ன சக்தி. முந்தி நாங்க ஏஎல் படிக்க எல்லாம் கேஎஃப்சி தான். அங்க அந்த ஸ்நாக்கர் பேர்கர் உண்டு, அது இருநூற்றி முப்பது ரூபா வித்தது நாங்கள் ஏஎல் படிக்க. அப்போ நாங்கள் டவுனு கிளாஸ் வரைக்குள்ள இப்பவும் அந்த கடையை போய் இருநூற்றி முப்பது ரூபா சேர்த்து எல்லாரும் வேண்டி சாப்பிடுவோம். அந்த
ஆ அப்புறம் என்ன டவுனுக்கு வந்தெல்லாம் படிச்சிருக்கணும். நாங்கள் எங்களோட ஊரை தாண்டியில் படிக்க
அது உங்களோட காலம்.
என்னன்னு சொன்னால் நான் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு சாப்பிடுக்க ஐயோ என்ன கொஞ்சமாக இருக்குது காணாது காணாதுன்னு தான் யோசிச்சேன். நான் நான் தனியாக சாப்பிட்றதுல என்னவோ வயிறு ஃபுல்லாச்சு காணும் எவரையும் வருது.
சக்திக்கு தனியா சாப்பிட்ற கவலையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எனக்கு தெரியும். எனக்கு வீட்டுல ஸ்பெஷலா சைவ சாப்பாடு அதான் எனக்கு பிடிக்கும். ஓகே, உங்களுக்கு மயோனிஸ் பிடிக்குமென்னா இந்த இதுக்குள்ள ஒரு மயோனிஸும் இருக்கக்கூடாது. தொடுங்க அப்படியே இது.
ஆ மறுபடியும் கேஜியாக தான் பிடிக்கும் போல, என்னை விட கேஜியாக தான் பிடிக்கும்.
ஏன்னா பிடிக்கும் தானே, என்ன செய்யற இப்ப அது கூடாது. என்ன சார்?
ம் உண்மையாலே நல்ல முறைகள் என்னன்னு சொன்னால் வாழை இலைகள் அதில் எல்லாம் வெட்டி வச்சு வேறு லெவலில் செய்திருக்கணும்.
ம்
நல்ல உண்மையாக ஒவ்வொரு அதாவது சில சில சாப்பாடுகள் டேஸ்ட்டாக இருக்குது, சில சில சாப்பாடுகள் டேஸ்ட் இல்லாமல் இருக்குது. நாங்கள் சொல்லல, அது நான் சொன்னேனே மட்டன் சூப் எனக்கு பிடிக்கல, ஆனால் இது வேறு லெவலில் இருக்குது. பிரியாணி இங்கே சாப்பிட்னா அதுவும் தரம் அந்த மாதிரி இருந்தேன். எனி எனி வரைக்கும் அடுத்தடுத்த சாப்பாடுகள் என்னென்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் என்ன மாதிரி கமெண்ட் இருக்குது. நான் தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும், பாவம் பார்த்து கொண்டு இருக்க தான் வேணும்.
நாங்க எங்களை எங்கட
அயால அயால உங்களுக்கு இங்கே என்ன பிடிக்கும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்னு சொன்னால் அதையும் நீங்கள் சொல்லுங்க,
இங்க இருக்கிறாங்கள ஏற்கனவே சாப்பிட்டுருப்பீங்க, அது எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணுவோம்.
ம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுசா வாராக்கள் கட்டாயம் இந்த கடை வாங்க. எங்க இருக்கு இந்த கடை?
இது யாழ்ப்பாணத்தில் ஆஸ்பத்திரி ரோட்டில் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வாயில், அதாவது சிக்னல் சந்தியில் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வாயில் ஒரு இருபது மீட்டருக்குள்ளே இருக்குது RR biryani.
Salem R R Biryani, டோமினோஸுக்கு பக்கத்துல.
பாய்.
அடுத்த ஒரு வேற லெவல் வீடியோல சந்திக்கிறோம். பாய்.